இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் டெல்லிக்கு சென்றுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மீது தங்களது அதிருப்தியை தெரிவித்து வந்தனர். இதன் ஒரு பகுதியாக அவர்கள் டெல்லிக்கு சென்று கட்சியின் மேலிடத்தில் தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தினர். இதையடுத்து அவர்களை சமாதானப்படுத்தும் வகையில் புதுச்சேரிக்கு வந்த மத்திய அமைச்சர் மற்றும் கட்சியின் மேலிட நிர்வாகிகள் ஆகியோர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் சுமூகமாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை கூட்டத்தில் கலந்து கொண்டு சற்று சமாதானம் அடைந்த நிலையிலும் முழுமையாக பேச்சுவார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் புதுச்சேரிக்கு வந்த மத்திய அமைச்சர் மற்றும் பாஜக தலைமை நிர்வாகிகளை முதலமைச்சர் ரங்கசாமி சந்திக்க தவிர்த்ததும் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளானது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்பதற்காக வரும் ஜூலை 27ஆம் தேதி டெல்லிக்கு செல்லவுள்ளார். இந்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் டெல்லிக்கு சென்று மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வாலை சந்தித்துள்ளனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி டெல்லி செல்ல உள்ள நேரத்தில் பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு சென்றுள்ளது அரசியல் வட்டாரத்தில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கட்சியின் மேலிடத்துடனான பாரதிய ஜனதா அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்களின் சந்திப்பு முதலமைச்சருக்கு நெருக்கடியை ஏற்படுத்துமா என்றும் இதன் மூலம் புதுச்சேரி அரசியலில் மாற்றம் ஏற்படுமா என்பது குறித்து அரசியல் வட்டாரத்தில் பெரும் பதற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.